ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவர நவக்கர நாயர்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். உழைக்கின்ற ராசி, உழைப்பாளர்கள் ராசி, உழைத்து கொண்டே இருக்கின்ற ராசி. மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்ட ரெண்டு பாதங்கள். உத்திராட நட்சத்திர நாயகன் சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். உத்திராட நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆடி ஒன்றாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஓரளவு சுபத்துவமாக தான் இருப்பார், ஸ்தான பலம் பெற்று. ஸோ உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு மத்தியம பலன் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். அதுபோக ஜனன ஜாதக ஜாதக தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் வித்தியாசப்படும், பொது பலன்கள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. திருவோண நட்சத்திரநாதன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ மகரத்துக்கு வந்து இன்னும் அடுத்து வருகிற ஒரு மூணு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. பொதுவாகவே மூணு நட்சத்திரத்துக்குமே உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இதில் உத்திராடத்துக்கு வந்து பதினொன்றாம் தேதி, திருவோணத்துக்கு பன்னெண்டு, அவிட்டத்துக்கு பதிமூணு. ஸோ இந்த மூணு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. எது புதுசாக அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறதில் எச்சரிக்கையாக இருங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். பழசு செய்கிற வேலையை செய்யுங்க. யாருக்கு எதுவும் வாக்குறுதியோ பணம் கடக்கிற கடனோ இல்லைனா டாக்குமெண்டேஷன் சைனிங்கோ எதுவும் செய்ய வேண்டாம். அப்படி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜனன ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தி அந்தரத்தை செக் பண்ணிக்கோங்க. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூணு நாட்களும் மகர ராசிக்கு த சந்திராட்சமம். சந்திரன் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார போகிறாரு. ஓகே, எட்டாம் இடத்துல உட்காந்துருந்தாலுமே அவர் வந்து வேறு கெட்ட கிரகங்கள் பார்வை ஒன்றுமே இல்லை. சரியா? கெட்ட கிரகங்கள் பார்வை இல்லை. ஆனால் இவர் பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதன் பார்ப்பார். ஆமாம், ராசிநாதன் வக்கரமாகி பார்ப்பார். சனி பார்வை இருக்குது செவ்வாய்க்கு, சாரி சந்திரனுக்கு இருக்குது. சனி பார்வை சந்திரனுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வக்கரமாக இருந்தாலுமே சனியோட பார்வை இருக்குது. பின்னோக்கி நகண்டு வந்தாலுமே அவர் பார்வையை பார்வை தான். அவர் வந்து சிம்மத்தை பார்ப்பார், சிம்மத்தில் இருக்கிற சந்திரனை பார்ப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு, கொடுக்கல் வாங்கல், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், கூட்டுத்தொழில், அப்புறம் நண்பர்கள் விஷயம், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட், சொந்த பந்தம், உறவினர்கள், இப்படி சரியா உங்கள் சார்ந்த இடங்கள், குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் கவனமாக இருங்க. அப்படி எதுவும் செய்கிறதா இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. கூடுதலாக வந்து பிள்ளையாரை கும்பிட்டுக்கோங்க. ஒரு காரியம் செய்யணும் இந்த மூணு நாளில், பதினொன்றாந்தேதி, பன்னெண்டாந்தேதி, பதிமூணாந்தேதி, இந்த மூணு நாள் ஒரு முக்கியமான காரியம் செய்யணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை கும்பிட்டுக்கோங்க. அவருக்கு ஒரு விடையை போட்டுக்கோங்க. இல்லைன்னா அம்பாளை கூட கும்பிட்டுக்கலாம். அம்பாளை கூட்டு இல்லைன்னா அம்மனை கும்பிட்டுக்கலாம். அம்மனை கும்பிட்டு கூட நீ காரியத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே நேயர்களே, எடுத்த உடனே இந்த சந்திராஷ்டமம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அதை பற்றி சொல்லிட்டேன். ஏன்னா சந்திரனை பற்றி ஆரம்பித்தேன். ஏன்னா சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் இருந்தாலுமே வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, ராசிக்கு நோக்கி வராரு. இந்த ஆடி பௌர்ணமி உங்கள் ராசியில் தான் நடக்குது. வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி மகர ராசியில் தான் நடக்கும். கடகத்தில் சூரியனும் மகரத்தில் சந்திரனும் நடக்கிறது.
ஆடி பௌர்ணமி சந்திரன் தான், சந்திரனை மையப்படுத்தி நடக்கிற பௌர்ணமி ஆடி பௌர்ணமி. அதுக்கடுத்து தை பௌர்ணமி உங்கள் ராசியில் தான் நடக்கும். ஆனால் சந்திரன் கடகத்துக்கு போயிடுவார். சந்திரன் எந்த இடத்துல எந்த ராசியில் மையப்படுத்துகிறாரோ அதுதான் பௌர்ணமி. ஸோ ஆடி பௌர்ணமி வந்து மகர ராசியை மையப்படுத்தி நடக்கு. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி. ஓகே, நல்ல விசேஷம்தான். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. அது பத்மராஜ யோகம்னு சொல்லலாம். கேந்திர கோணாதிபதிகள் இணைஞ்சு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. கேந்திர கோணாதிபதிகள் அப்படின்னா கேந்திரம் பத்தாம் இடம், சுக்கிரனும் ஒன்பதாம் இடம் புதனும் இணைஞ்சு ஒம்பது பத்து கூடியவர்கள் இணைஞ்சு ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் புதன் நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. தனித்த சுக்கிர புதன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கு சில சிரமங்கள் இருக்குது. அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செவ்வாய் தரும் சிரமங்கள்னு. அது வந்து செவ்வாயோட ஆதிபத்திய விசேஷம் காரகத்துவத்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், அது இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் சுக்கிரனும் புதனும் தனிப்பட்ட முறையில் ராசியை பார்க்குறது நல்ல விசேஷம்தான். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? புதன் வந்து ராசிக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு ராசிக்கு ஏழாம் இடத்துல. அதுக்கு முன்னாடி அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு போனாலும் நல்ல அமைப்பு தான் அமைப்பு தான். மறைந்த புதன் நிறைந்த பலன்களை தருவார். சரியா? இருந்தாலும் ஆறு கோடி எட்டாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த காலகட்டத்தில். பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது வரைக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து புதன் ரொம்ப நாளைக்கு இருக்கார். இந்த தடவை புதன் பயிற்சி எட்டாம் இடத்துல சிம்மத்தில் ரொம்ப நாளாக இருக்கார். ஆனால் ஸ்தான பலம் பட்டு தான் இருப்பார், வக்கரமெல்லாம் அடைவார். ஓகே, அதுக்கு வந்து வருங்காலத்தில் நான் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு சொன்னோம்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் சொன்னோம்னா நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் மூணு நாள் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. இப்போ வந்து இந்த சுக்கிரன் புதன் இணைகிறது வந்து பத்ம ராஜயோகம் சொல்லலாம், இல்லைன்னா லட்சுமி நாராயண யோகம் சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து லட்சுமியினுடைய அம்சம், புதன் வந்து பெருமாளோட அம்சம், ஸோ நாராயணன் அம்சம். ஸோ அந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. அதான் பெரிய விஷயம். இப்போதைக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் இருக்காது. நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. சரியா? இயற்கையாக இருப்பீங்க. இயற்கைக்கு டே டயத்தை செலவு பண்ணுவீங்க. இயற்கைக்கு இயற்கையாக நேரத்தை செலவு பண்ணுவீங்கன்னு அர்த்தம். வெளி உலகத்துக்கு வெளி உலகத்தில் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க. வெளியே பிக்னிக் போகிறது, காற்று வாங்க போகிறது, வண்டி எடுத்துகிட்டு எங்கேனாச்சும் போகிறது, கார் எடுத்துகிட்டு போகிறது, இல்லைன்னா வாக்கிங் போகிறது, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோட எங்கேனாச்சும் சுற்றுறது, இப்படின்னு உங்களுக்கு வந்து இயற்கையை கொஞ்சம் அனுபவிப்பீங்க. ஒரு நாலு இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அது மாதிரி தேகத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிறவங்க. இந்த அமைப்பெல்லாம் வந்து இந்த லட்சுமி நாராயண யோகத்தில் கிடைக்கும். நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் சுக்கிரனும் புதனும் வந்து நல்ல அமைப்பை கொடுப்பாங்க. ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் நல்ல மனநிலையில் இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். எதனாச்சும் வண்டிகளை கொடுத்து புது வண்டி வாங்குவீங்க. குடும்பத்துக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. திருமண அமைப்பு நல்லபடியாக கை கொடுக்கும். பெண் பார்க்குற படலம் இல்லைன்னா மாப்பிள்ளை பார்க்குற படலம் வந்து நல்லபடியாக முடியும். திருமணமும் கொஞ்சம் வேகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அனைவராலும் நீங்கள் வந்து மெச்சிக்கப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள். குலப்பெருமை இருக்கும். குடும்பத்துடன் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். அதுமாதிரி தாயாருக்கு நல்லபடியாக அமையும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக அமையும். தாய் வழியில் நல்ல உறவு இருக்கும். சுக போஜனம் இருக்கும்.
வீடு வசதி, வீடு வீட்டுக்கு தேவையான வசதி வர பொருள்கள், ஹோம் அப்ளையன் அப்ளிகன்ஸ் பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வீட்டை சுத்தப்படுத்துவீங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் இருக்கிற வீட்டில் வந்து எதனாச்சும் இன்டீரியர் டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்ப்பீங்க. வீட்டு மேலே ஒரு அக்கறையாக இருப்பீங்க. அது மாதிரி சிற்பக்கலை இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வசதின லாபம் உண்டு, சரியா? அதனால் வீட்டுக்கு தேவையான துணிமணிலாம் குடும்பத்தை கூட்டு போய் வாங்கி போடுவீங்க. இதெல்லாம் வந்து கிரகங்கள் வந்து சிறப்பாக உங்களுக்கு செய்யும் நேயர்களே. அதுபோக வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்ந்த கொள்கை லட்சியங்களோடு இருப்பீங்க. சுறுசுறுப்பு பஞ்சம் இல்லை, தேனியாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக வருகின்ற நாட்களை கழிப்பீங்க, நல்லா இருக்கும், சரியா? தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். சரளமாக ஹாஷ்யமாக இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாகன யோகனம்லாம் இருக்குது. விவசாயம் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல புதனும் சுக்கிரனும், புதன் வந்து ஒரு கலை சம்மந்தப்பட்ட கிரகம்தான். சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பர சொகுசு வாழ்க்கை சொந்தக்காரன். ஸோ திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். திரைப்படத்துறை, சின்னத்திரை, இயலிசை, நாடகம் இப்படி நிறைய சொல்லலாம். புதனுடைய காரகத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துவம் இணைஞ்சு ராசியை பார்க்குறதுனால மகர ராசினியர்கள் ஒரு பன்முகத்தன்மையில் இருப்பீங்க, சரியா? ஃப்ரீ பேடாக இருப்பீங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைஞ்சு இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சரியா? இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக தான் இருக்குது. சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஓகே, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். தாம்பத்தியம் வெகு தீர்க்கமாக இருக்கும். தூரதேசத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். தூரதேசம்னா வெளிநாடாக கூட இருக்கலாம், வெளி மாநிலம் கூட இருக்கலாம். மனைவி நல்லா இருப்பாங்க, பார்க்க நல்லா நல்லா உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க. மனைவி வழியில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், ஒரு இறுக்கம் இருக்கும். ஒவ்வொரு செயலும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே வேண்டிய கிரகங்கள் தான். ராசிக்கு அஞ்சு பத்து குடைவனும் ராசிக்கு ஆறு ஒம்பது குடைவனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆறு குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கூட்டாளி கூட கொஞ்சம் நல்லபடியாக இருங்க. உங்கள் டீம் டீம் மெம்பர்ஸ் சொல்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் இணக்கமாக இருங்க. ஏன்னா அதில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த அசோசியேஷன், டீம் லீடர்ஸ் இப்படி சொல்கிறாங்க. வேலை பார்க்குற இடத்துல சில பேர் இந்த டீமாக இருப்பாங்க, சில பேர் இண்டிபெண்ட்டாக வேலை பார்ப்பாங்க, தனித்தனி வேலையாக பார்த்துட்டு போயிடுவாங்க. சில பேர் டீமாக வேலை பார்ப்பாங்க. அது இந்த மெடிக்கல் டீமு, மற்ற கம்பெனியில் டீமுன்னு சொல்லுவாங்க, டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த டீம் ஒர்க்கில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பதினெட்டாம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கண்டு புதன் வந்து ராசி எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். போனாலுமே சுக்கிர தொடர்பு தான் இருப்பார். சூரியனும் பதினாறாம் தேதி வந்துடுவார், ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் டக்குன்னு சுக்கிரங்க சூரியன் கூட சுக்கிரன் கூட இணைய மாட்டார். எல்லா கிரகங்களுமே தனித்தனி டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பயிற்சியாகி ஒவ்வொருலாம் ட்ராவலில் போய்கிட்டு இருக்குது. புதனும் சுக்கிரனும் கொஞ்சம் இணைவாக போயிட்டு இருக்கிறாங்க. சூரியன் இனிமேல் தான் வரப்போகிறாரு. சூரியன் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா, சம்மந்தப்பட்டாருன்னா கொஞ்சம் கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கடகத்தில் சூரியன் சாண பலம் படுவார். ஒரு நெருப்பு கிரகம் நீர் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்நேரம் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா சூரியனுக்கு கெட்ட கிரகங்களோட பார்வை இல்லை. ஏன்னா சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயமா சொல்ல முடியாது, சரியா? மனை கணவன் மனைவி உறவுல ஈகோ பிரச்சனை வரும், டாமினேஷன் இருக்கும், நான் பெருசா நீ பெருசான்னு வரும். அது ஆடி மாதம் முழுக்க இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
வேறு சூரியன் கடகத்தில் வந்துட்டு குரு பார்வைக்கு வராருங்கிறது சொல்ல முடியாது. சரியா? போதி ஜோதிடத்தில் எப்பயுமே நான் ஒன்று எதிர்காலத்தை அடுத்து வருகிறது இப்படித்தான் வரும்னு ஒரு அவுட்லைன் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். மகர ராசியும் சரி மற்ற ராசிக்கும் சரி ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டே தான் இருப்பேன். ஏன்னா பலன்கள் வந்து இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும். போன வாரம் இருந்த மாதிரி இந்த வாரம் இருக்க போகிறது கிடையாது. சரி, அடுத்த வாரமும் வேறு மாதிரி போகும். ஸோ வார பலன்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனால் நான் வந்து வார பலன்கள் போட மாட்டேன். பொதுவாக கிரகங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால, மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அப்டேஷனை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அந்தந்த கிரகங்களுடைய ஆதிபத்திய விசேஷம் காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்போ சூரியன் ஏழாம் இடத்துல வர்றது வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து எட்டு கூடியவன் ஏழாம் இடத்துல வர்றதுனால என்ன ஆகும்னா, குடும்பம், நண்பர்கள், கூட்டுத்தொழில் இதில் வந்து சில பிரச்சனைகள் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுதான் வழி, மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளில் சில பிசகுகள் இருக்கும், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதெல்லாம் சூரியன் எட்டாம் இட ஏழாம் இடத்துக்கு வந்த பின்னாடி தான். மற்றபடி சூரியன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால தாப்பனுடைய ஆதரவு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா புதர்காரகன் ராசி சம்மந்தப்பட்டதுனால தாப்பனுக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கம் இருக்கும். தாப்பன வழியில் ஒரு லீடர்ஷிப் கிடைக்கும். தாப்பன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அப்படி தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் சூரியன் வரது வரது வரவு வரைக்கும் இடைப்பட்ட நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வந்து மகர ராசிக்கு வந்து சுக்கிரன் போது நல்ல பலனை கொடுக்குறாங்க, சந்திரனும் நல்ல பலனை கொடுக்குறாரு. இந்த பலன்கள் வந்து மகர ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் பலன்களாக இருக்கும். சரியா? மகர ராசிலேயே பலதரப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. பன்னெண்டு லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. இந்த யோகம் வந்து நான் சொன்ன ஆறு லக்கணத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் செவ்வாய் குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து குருமங்கள யோகத்தில் பலன்களை கொடுக்குறாங்க. அதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்களா தெரியும். அந்த வீடியோ படி பார்த்தோம்னா குருமங்கள யோகம்னு அந்த யோகத்தின்படி பார்த்தோம்னா மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பலன்கள் இருக்கும். ஸோ கிரகங்கள் வந்து சில லக்கணங்களுக்கு தான் பலன்களை வந்து சாதகமாக கொடுக்கும். ராசிக்கு வந்து பொதுவாக கொடுத்தாலுமே அந்தந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதோடைய தாக்கத்தை அதிகமாக கொடுக்கும். சரியா? அதோடைய பெனிஃபிட் வந்து கூடுதலாக கிடைக்கும். லக்கண வயசாக இங்கே பிரியும். சரியா? அதை வந்து நீங்கள் எப்பயுமே மனசில் வச்சுக்கணும். மகர ராசியில் பிறந்தாலுமே லக்கணம் சம்மந்தப்பட்ட லக்கணத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல் அந்த லக்கண சுபர்கள், லக்கண யோகர்கள் வந்து நல்ல நிலைமையில இருந்தால், ஜனன ஜாதகத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் இருக்கும். இப்போ சுக்கிரனும் புதனை பற்றி இந்த வீடியோ சொல்லிட்டு இருக்கிறேன். சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசியில் கெட்டு போகாமல், ஜனன ஜாதக கட்டத்தில் கெட்டு போகாமல் இயல்புடன் ஸ்தான பலம் பெற்று நல்லா தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ராசியை பார்க்குறாங்களா அல்லவா, அவங்களுடைய அந்த காரகத்தை வந்து அப்படியே கொடுத்துருவாங்க. காரகத்தை பலன்கள் அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. அது சம்மந்தப்பட்டமான அது சம்மந்தப்பட்ட சில காரியங்கள் உங்களை சுற்றி நடக்கும். அது மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி தாங்க போகும். சரியா? அழுகிற பிள்ளைக்கு கையில் வந்து ஒரு கிளுகிழப்பை கொடுக்குற மாதிரி அது கொஞ்சம் நேரத்துக்கு அழுகி நிப்பாட்டிடும். இல்லைன்னா அது கையில் ஒரு சாக்லேட்டை கொடுக்குற மாதிரி, இனிப்பை தடவுற மாதிரி தான். இப்படித்தான் பலன்கள் இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்குமே, யாருக்குமே அப்படித்தான். எல்லா கிரகங்களுமே வந்து நல்ல கிரகங்கள் தான். அதே மாதிரி எல்லா கிரகங்களுமே சில நேரத்தில் கெட்ட கிரகங்களாக மாறிடும். ஒரு மனிதனுக்கு கெடுதல் நடக்குன்னா அது கூட்டு முயற்சி தான். ஒரு கிரகம் வந்து ஒரு மனுஷனை கெடுக்காது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரு துயரம் நடக்கு அப்படின்னா ஒரு கிரகம் மட்டும் அந்த துயரத்தை கொடுக்காது. ஒரு குறைஞ்சது மூணு கிரகங்கள் சேர்ந்து அந்த துயரத்தை கொடுக்கும். அது மாதிரி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கு, ஒருத்தனுக்கு குடும்பத்தில் நல்லது நடக்கு, அவனுக்கு திருமணம் ஆகுது, மனைவியோட சந்தோஷமாக இருக்கிறான். திருமண நாள் அன்றைக்கி எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. திருமணங்கிறது வந்து ஒரு முக்கியமான பந்தம். திருமண பந்தத்தை திருமணத்தை அன்றைக்கி ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ஆணா பெண்ணா சந்தோஷமாக இருக்காங்கன்னா அன்றைக்கி வந்து மூணு கிரகங்கள், குறைஞ்சது மூணு கிரகங்கள், சந்திரனை சேர்த்து நாலு கிரகம். ஏன்னா சந்திரனை பார்த்து தான் அன்றைக்கி கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா சந்திராஷ்டிரமம் எப்படி இருக்குது, சந்திரனுடைய நிலைப்பாடை கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா முகூர்த்தத்தை திருமண முகூர்த்தம் பார்க்கும்போது சந்திரனை அன்றைக்கி பார்ப்பாங்க. ஸோ சந்திரனை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சந்திரனை சேர்த்து நாலு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்குது. சரியா? திருமணங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. நமக்கு வாழ்க்கையில் வந்து அறிந்த பின்னாடி புரிந்த பின்னாடி நம்ம ஏற்றுக்கொள்கின்ற முதல் ஒரு உறவு திருமணம் தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணை கை பெண் பெண்ணின் கையை பிடிப்பதும் ஒரு பெண் ஒரு ஆணை சார்ந்து வருவதற்கும் நடக்கிற ஒரு திரு முக்கியமான உறவு திருமண உறவு தான். சரியா? அதை தான் திருமண பந்தம்னு இருக்காங்க. நம்ம பிறக்குங்கிறது வந்து இறைவன் அருளால் பிறக்கிறோம். தாய் தகப்பனுடைய பொறுப்பு. பிறக்கும்போது நமக்கு வந்து அந்த அளவு விவரம் தெரியாது, ஏதோ சின்ன குழந்தையா இருப்போம், பிறந்திருப்போம். ஆனால் நம்ம அறிஞ்சு விவரம் தெரிஞ்சு நமக்கு நடக்கிற ஒரு முதல் ஒரு முக்கியமான வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பந்தம்ங்கிறது வந்து திருமண பந்தம் தான். அது திருமணத்துக்கு பின்னாடி தான் நமக்கே வாரிசு உருவாகுது. சரியா நேர்களே? அதனால் திருமணங்கிறது வந்து ஆயிரங்காலத்து பயிருன்னு இருக்காங்க, மற்ற எதுக்குமே சொல்லலை. ஆயிரங்காலத்து பயிர், இவனுக்கு திருமணமாகி இவன் வயிற்றுல குழந்தை பிறந்து அதுவுடைய குழந்தைகள் பேரன் பேத்தி பூட்டி பாட்டி இப்படி போய்கிட்டே இருக்கும். அதுதான் திருமணங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து முக்கிய குறைஞ்சது ஒரு மூன்று கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும். இப்போ அது மாதிரி நிகழ்வு இப்போ நடக்குது மகர ராசியில். நல்லபடியாக திருமணம் நடக்கும். திரும்ப இன்னைக்கு கூட முகூர்த்தம் தான், இந்த ஆனி மாதம் இன்னும் குறை முகூர்த்தம் இருக்குது. சரியா? இன்னைக்கு நாலு அஞ்சு நாள் தான் இருக்குது. Okay, right, whatever maybe. தனுசு ராசிக்கு மகர சாரி மகர ராசிக்கு இப்போதைக்கு நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்குது. சந்திராஷ்டமும் வருது, சூரியனும் பெயர்ச்சி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு மூணு ஸ்பீடு பிரேக் வர மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் யோசனை பண்ணி இருங்க. இந்த காலகட்டத்தில் பெருசாக எதுவும் செய்கிறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அது ஒரு எச்சரிக்கை உணர்வுக்காக தான் சொல்லியிருக்கேன் நான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை நேர்களே, நல்லபடியாக தான் இருக்குது. இந்த லட்சுமி நாராயண யோகமும் பத்மராஜ யோகமும் நல்லபடியாக தான் இருக்குது. சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.